அன்பார்ந்த நேயர்களே, இன்று நாம் பார்ப்பிருப்பது ராமாயணத்தின் முக்கிய பங்காற்றிய ஜாம்பவான் என்ற ஒரு வீரனை பற்றி தான் சொல்ல இருக்கின்றோம். ஜாம்பவான் என்பவர் நான்முகனுக்கு பிறந்தவர், நான்முகனால் பிறந்தவர். மேலும் ராமாயணத்தில் ராமர் இலங்கையை சென்றடைவதற்கும் மேலும் வானரப் படைகளை திரட்டி அவர்களுக்கு திறமைகளை சொல்லியும் அவர்கள் வெற்றியடைவதற்கும் படைத்தளபதியாக இருந்து உற்று உதவி செய்தவர் ஜாம்பவான். ஜாம்பவான் அவர்கள் ஒரு முறை அனுமந்தருக்கு தன் சக்தி தெரியாமல் இருந்துவிட்டது. அப்போது கடலை கடக்க ஹனுமந்தருக்கு தனது அவருடைய சக்தியை சொல்லி, நீ நான் இருபத்தோரு தடவை உலகை சுற்றி வந்தேன், இப்பொழுது முதுமையாகிவிட்டேன். அனுமந்தா, நீ சென்று நீ சாகா வரம் பெற்றவன், உன்னால் இது சாத்தியம் என்று அனுமந்தனுக்கு ஆறுதல் சொன்னவர் இந்த ஜாம்பவான். மேலும் ஜாம்பவான் மிகப்பெரிய திறமைசாலி, புத்திசாலி, அனுபவசாலி என்றும் அனைவருக்கும் தெரியும். மேலும் இவர் ஹனுமந்தர், சுக்ரீவர் மற்றும் ராமர் மற்றும் பரசுராமர் காலத்தில் வாழ்ந்தவர் என்பது திறமையான ஒரு அனுபவசாலி என்பதும் நமக்கு தெரியும். இந்த ஜாம்பவான் ராமாயணத்தில் ஒரு முக்கிய பங்காற்றியவர். ராவணனை ராமர் அழிப்பதற்கு மிக முக்கிய பங்காற்றிய ஜாம்பவான் என்பவர் நமக்கு தெரியும்.